காஞ்சிபுரம் சங்கரமடத்தில் நாற்பத்தி ஆறாவது ஆண்டு ஸ்ரீ கந்தசஷ்டி வேத பாராயணம் ஐந்தாம் நாள் சங்கராச்சாரியார் சுவாமிகள் அனுகிரகத்துடன் காஞ்சிபுரம் சங்கரமடத்தில் ஸ்ரீ ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் பரிபூரண ஆசியுடன் கிருஷ்ண வேத மூல நித்திய பாராயண ட்ரஸ்ட் சார்பில் நாற்பத்தி ஆறாவது ஆண்டு ஸ்ரீ கந்தசஷ்டி வேத பாராயணம் துவங்கியது. கடந்த இருபத்தி ரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு வரை நடைபெறவுள்ள இந்த வேத பாராயணத்தில் அறுபதுக்கும் மேற்பட்ட வேத விற்பனர்கள் கலந்து கொண்டனர். அனுதினமும் மூன்று முறை வேலை வேத பாராயணம் ஐந்தாம் நாள் காலை உலக மக்கள் நன்மைக்காகவும் நோய் நொடியின்றி வாழ்வு பெறவும் அனைத்து ஜீவராசிகளும் ஆரோக்கியமாக வாழ்வு பெறவும் குழந்தை பாக்கியம் வேண்டியும் இந்த வேத பாராயணம் மகா சுவாமிகள் அனுகிரகத்துடன் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கிருஷ்ண யஜூர் வேத மூல நித்திய பாராயணம் டிரஸ்டின் டிரஸ்டிகள் ஸ்ரீ டி எஸ் சந்திரசேகரன், ஸ்ரீ ஆனந்த கணபாடிகள், சந்துரு ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். விழாவில் சங்கரமடத்தின் மேலாளர் சுந்தரேசையர், நிர்வாகி கீர்த்திவாசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.